பிரசாத் ஸ்டுடியோ வாசலில் வந்து 10 ப்ரொடியூசர் நிற்பாங்க டேட்டுக்கு. ஹீரோ புக் ஆகிருக்க மாட்டான் கதைக்கு. மியூசிக்கு Ilaiyaraaja வுக்கு தான் முதல்ல Queue-வில் நிற்பாங்க.
எவ்வளோ பேர் சார் வருவாங்க அவரை பார்க்கறதுக்கு?
இல்லை எவ்வளோ ஏவிஎம் சார் வந்து வெயிட் பண்ணுவாங்க, எல்லாம் வந்து நிற்பாங்க டேட்டு கேட்டுட்டு. நான் வந்து எங்கள் ஊர் பழக்கத்தில் புடக்காளி வெளியே, அதான் பின்பக்கமாக போகிறதான், புடக்காளி வெளியே உள்ளே போயிடுது.
ம்.
ஸ்டுடியோ பின்பக்கமாக போய், அண்ணா என்னையா இல்லை ஒரு படம் ஒன்று புக் ஆகிருக்கு, நீங்கள் தான் மியூசிக் பண்ணணும். யோ 10 படம் இருக்கியா, எப்படியா அது முடிக்க, நீ வேறு இப்போ ஆரம்பித்து 10 மாதம் கழித்து நீ பண்ண போறியா? இல்லைண்ணா ஒன்று பண்ணு, முதல் படம் அமர வச்சு பண்ணு, நெக்ஸ்ட் படம் நான் உனக்கு பண்ணுறேன் சொல்லிட்டார்.
ஓகே.
முதல் படம் இது ஒரு தொடக்கதே கங்கை அமரன் தான், அதை வச்சு பண்ணிட்டேன்.
ஆ ஓகே.
ரெண்டாவது படம் புக்காச்சு, ஓன் ப்ரொடக்ஷன் என்னோடது, சொந்த படம் தான்.
ம்.
நான் போனேன், நான் அடுத்த படம் பிரபுவெல்லாம் வச்சு பண்ணுறேன்னு, யார் ப்ரொடியூசர்? நான். ஏ அந்த அளவுக்கு வந்துட்டியா ஒரே படத்தில்? இல்லைன்னு. சரி சம்பளமெல்லாம் இவர்கிட்ட பேசி கல்யாணத்துக்கிட்ட பேசிடு பண்ணுறேன்.
ஆ.
ஒன்றும் மறுக்கவே இல்லை, கண்டிப்பாக பண்ணுறேன். இவ்வளோ பேர் Queue-வில் நிற்கிறாங்க. நான் போய் சொன்ன உடனே அடுத்தது ரெக்கார்டிங் வச்சுட்டேன். அதுதான்.